கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை கண்ணாளனே.
என்கிட்டே மோதுனா நான் இவனை ஜெயிக்க விட்டுட்டு சும்மா இருப்பனா? வாடா என் அருமை மகனே, நீ என்னடா சொன்ன அவனை ஜெயிக்க முடியாதுன்னா? பாரு, அவன் கம்பெனியோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மொத்தத்தையும் காசு கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
விலைக்கு வாங்கிட்டீங்களா?
டேய் ஆமா, நான் விலைக்கு வாங்கிட்டேன்.
அங்கே இருக்கிறதுலே பாவப்பட்ட எம்ப்ளாயை சூஸ் பண்ணி அவனுக்கு பண ஆசையை காமிச்சு அவன் மூலமாக இதை எடுத்துக்கிட்டீங்க, ரைட்டா?
நீ இப்போ தாண்டா என் பையன் ப்ரூஃப் பண்ற.
நான் சொன்னது கரெக்ட் தானே டாடி?
ஆமாடா, அப்படிதான்டா. அங்க கிறிஸ்டின் ஒருத்தன் இருக்கிறான். இருக்கிறதுலே பாவப்பட்ட எம்ப்ளாயி அவன்தான். அவனுக்கு அப்பா மட்டும்தான், அவனுக்கு அம்மா கூட கிடையாது. ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டப்படுற ஒரு பையன். அவனுக்கு கொஞ்சம் பணத்தை மட்டும் லைட்டாக காமிச்சேன், பய விழுந்துட்டான்.
நீங்கள் சொல்கிறது என்னால் நம்பவே முடியல டாடி. ஏன்னா அவன் ஒரு ஒரு எம்ப்ளாயிஸையும் பார்த்து பார்த்து ஹையர் பண்ணியிருக்கான். ரொம்பவே உண்மையாக இருக்கிறவங்கள மட்டும்தான் அவன் ஹையர் பண்ணி வச்சுருக்கான். அதான் எப்படின்னு தான் யோசிக்கிறேன்.
டே பைத்தியக்காரா, பணத்தை காட்டினா எவனாலும் விழுந்துருவான்டா. உண்மையெல்லாம் அதுக்கப்புறம்தான்.
அப்பா பணத்தை காட்டி மயங்குற அளவுக்கும் அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் யாரும் லோவாக சேலரி வாங்கலையே. எல்லாருக்கும் சேலரி அள்ளி அள்ளிலாம் கொடுக்குறான். இது போக எக்ஸ்ட்ரா வேஜஸ் வேற கொடுக்குறான்.
டே இவன் மாசம் மாசம் கொஞ்சம் அமௌண்ட் சேலரி கொடுக்குறான். நம்ம ஒரேடியா ஒரு ஐம்பது லட்சத்தை அவன் கண்ணில் காமிச்சா அவன் விழுவானா விழமாட்டானா?
சரி டாடி, நான் நம்புகிறேன். அந்த டாக்குமெண்ட்டை மட்டும் எனக்கு மெயில் பண்ணுங்க.
சரிடா, எனக்கு அவனை நினைச்சாலே பாவமா இருக்குதுடா. சிரிப்பு அடக்கவே முடியல. சே, ஒரு சுண்டக்கா பையன் என்கிட்ட சவால் விட்டு.
டாடி, நான் இப்போவும் சொல்கிறேன், அவன் சாதாரணமான ஆளே கிடையாது. அதனால நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க.
அட போடா பைத்தியக்காரா.
டாடி சொல்கிற மாதிரி பணத்துக்கு மயங்குறவங்கெல்லாம் அவனோட எம்ப்ளாயிஸ் கிடையாது. அப்போ எப்படி இது நடந்து? யாருக்கும் இந்த கிறிஷ் யார் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காவது அவனை தெரியுமான்னு விசாரித்து பார்க்கலாம்.
எப்படி இந்த பொண்ணை துரத்துறதுன்னு தெரியலையே. ஒரு ஐடியாவும் நம்ம மைண்டில் வரவே மாட்டேங்குது. ம் கல்யாணம் முடிஞ்சதோட பொண்ணு மாப்பிள்ளைக்கு எல்லாரும் விருந்து கொடுப்பாங்க. நம்மளும் அவங்கள விருந்துக்குன்னு கூப்பிட்டு பார்ப்போமா? இப்போதைக்கு நம்ம மேலே யாருக்கும் சந்தேகம் வராது. அதனால நம்ம கம்பல் பண்ணி கண்டிப்பாக விருந்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் வரதான் செய்வாங்க. அப்படி வந்தால் அந்த பொண்ணுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும். நீ ஏற்கனவே மேரேஜ் ஆனவா, உனக்கு இந்த பையனுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னோன்னா அவளே விலகி போயிடுவா. அதுக்கப்புறமா நம்ம சத்யாவா அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
அண்ணன்ன பாத்தியா அப்பாத்தி கே கே கே.
ஏட்டி என்ன அளவு பாட்டுட்டி படுத்து கிடந்து பாடிட்டு அடக்கியா?
ஏக்கா உனக்கு இந்த பாட்டு தெரியாதா? என்ன ட்ரெண்டாக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாஸில்?
படிப்பை பற்றி ஏதாவது கேட்டால் உனக்கு தெரியுமாட்டி? சோஷியல் மீடியாவில் என்ன பாட்டு ட்ரெண்டாக போயிட்டு இருக்குன்னு மட்டும் உனக்கு தெரியுது.
சீப்ப வாண்ட போய் சொல்லிட்டு இருந்தேன் பாரு.
சரி சொல்லுட்டி, என்ன பாட்டு?
தாய்லாண்ட்லேருந்து ஒரு பொண்ணு இந்த பாட்டை பாடியிருக்கான் பார்த்துக்கோ. அதில் வந்து வர லிரிக்ஸ் வந்து அண்ணனை பாத்தியா அப்பத்தாவை பாத்தியா அப்படின்னு இருக்குமா. அதனால நம்ம தமிழ்நாட்டில் நல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு நியூஸ்லலாம் அந்த பொண்ணை பற்றி போட்டான் தெரியுமா? அந்த பொண்ணு பதினாறு வயசு தான் ஆகுதான். அதுக்குள்ளே அந்த பிள்ளை என்ன அழகாக பாட்டு பாடுது தெரியுமா?
ஓ, காலேஜில் என் ஃப்ரெண்ட்ஸும் இதை பற்றி தான் சொல்லிட்டு இருந்தாவ பார்த்துக்கோ.
நல்லா இருக்கண்டி அக்கா அந்த பாட்டு. சாயங்காலம் உனக்கு போட்டு காட்டேன்.
சரிம்மா தங்கச்சி, அண்ணனும் அண்ணி எப்போ வருவாங்களா?
ஏக்கா இப்போ தான் ஃபோன் பண்ண அவ என்ன கிட்ட வந்துட்டாவலாம்.
அப்படியா? ஐ ஜாலி ஜாலி. அஞ்சலி அக்காலாம் வருவாள?
ஏட்டி இப்போ அது அஞ்சலி அக்கா இல்லை, நமக்கு அண்ணியாக்கம்.
ஆமாட்டி தங்கச்சி, அக்கான்னு கூப்பிட்டுட்டு திடீர்னு அண்ணின்னு கூப்பிடுறது ஒரு மாதிரி தான் இருக்குது.
அதெல்லாம் பழகிற நமக்கு.
ம் ஆமாம். ஏட்டி ஏதோ நல்ல மணக்குது பத்தியா? அம்மா இறைச்சி பொறிக்கால இருக்கும், வா போய் பார்ப்போம்.
ஆ என்ன மனம் மணக்குதுட்டி. அம்மா ஒரு நாள் நமக்கு இப்படி பொரிச்சு தந்துருக்காளா? வாட்டி போய் பார்ப்போம். நான் ஒத்தைக்கே நின்று தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. குட்டியை ரெண்டு பேர் இருக்காளுன்னு தான் பேர். ஒரு வேலையும் ஒருத்தியெல்லாம் செய்து தர மாட்டேங்க அழுவ. இன்னும் எவ்வளோ சோத்துல கை வைக்கட்டு கையை வெட்டி காக்காய் போட்டுருவேன்ல. எம்மா உனக்கு இப்படியெல்லாம் இறைச்சி பொறிக்க தெரியுமா? எட்டி உங்கள் மேலே தான் கோவத்தில் இருக்கேன், ஓடிருங்க ரெண்டு பேரும்.
ஏம்மா நாங்கள் என்ன பண்ணணும்?
இவ்வளோ நேரம் நான் ஒத்தையிலே எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன். ஒரு வேலை ஒருத்தி செய்து தந்திலாட்டி பொரிச்ச இறைச்சியில் மட்டும் கை வச்சு பாருங்க, கையை உடச்சிருவேன். எம்மா நானும் அக்காலும் எவ்வளோ வேலை செஞ்சு தந்திருக்கோம். தேங்காயெல்லாம் திருவி தந்தேன் இல்லையாம்மா?
ஆமாம், தேங்காய் திருவி இறைச்சியெல்லாம் தந்தேன் இல்லையாம்மா? பிறகு இறைச்சியெல்லாம் கழுவி தந்தோம், பிறகு குக்கரில் வச்சிருக்கோம்.
ஆமாம், இப்படி வேலையை மட்டும் செஞ்சால் போதும். அதுக்கப்புறம் எவ்வளோ வேலை கிடந்துட்டி. எட்டி அக்கா வா எஸ் ஆயிடுவோம். அம்மா என்னை அடிச்சே கொன்று போடுவா.
அது சரி தாண்டி ஓடிடுவோம்.
ஓடுங்கட்டி ஓடுங்க, சாயங்காலம் என்கிட்ட தானே வருவிய. ஏக்கா கொஞ்சம் விட்டு அம்மா நம்மளை அடிச்சிருப்பா பத்தியா?
ஆமாம், அதான் ஓடி வந்துட்டான்ல. என்ன நீங்கள் எல்லாரும் வர்றதுக்கு ஏன் இவ்வளோ நேரம்?
நாங்கள் காலையில இருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஒரு கட்டத்தில் காத்திருந்து காத்திருந்து எங்களுக்கு போரே அடிச்சிட்டேனே.
ஏடே கல்யாணம் அடுத்த நாளே விருந்து கூப்பிட்டுருக்கீங்களே, அதான் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
என்ன எங்களுக்கு இன்னைக்கு தானே லீவ் இருக்குது, பிறகு இனி லீவே கிடைக்காது, அதனால தான் இன்னைக்கு வர சொன்னோம்.
நாங்களும் வீட்டிலேருந்து என்ன பண்ணியதுக்கு எங்களுக்கும் போர் அடிக்கும்ல, அதான் வந்துட்டோம். நீங்கள் வர மாட்டீங்கன்னு தான் நினச்சோம், ஆனால் வந்துட்டீங்கல்ல, எங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். பாடுறா நம்ம கீர்த்தி பெரிய மனுஷி போல பேசுகிறாளே. ஆமாம் பின்ன.
சரி சரி, சித்தி எங்க?
என்னை அம்மா அங்கே கிச்சனில் நிற்குது. நாங்கள் ஒரு வேலையும் செய்து கொடுக்கலன்னு சொல்லி இவ்வளோ நேரம் எங்களை போட்டு திட்டிகிட்டே இருந்தாவ.
நீங்க திட்டு வாங்காட்டா தானே ஆச்சரியம்.
ஆ மக்களே வந்துட்டீங்களா நாலு பேரும்? இதில் உட்காருங்க மக்களே, இவ்வளோ நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கியாளோ இல்லையா?
அம்மா எது செய்தாலும் எங்கள் மேலே பழி போடாமல் இருக்கவே மாட்டீங்கல்ல?
மக்களே அஞ்சலி, ரியா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம்.
நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்களாம் நல்லா இருக்கோம். சரி மக்களே இதில் உட்காருங்க, இல்லைனா ரூமில் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ட்ரெஸ் எடுக்கிறதா இருந்தால் அதில் ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரி சித்தி. சாரி ஃபுல்லாக கட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் அஞ்சலி. அதில் வேற ஒரு ட்ரெஸ்ஸு வச்சுருக்கேன் பாரு பேக்கில், அதை எடுத்து போட்டுக்கோ.
ஆ சரிங்க, நீங்களும் வேறு ட்ரெஸ்ஸு மாற்றிக்கோங்க.
ஆ சரி.
சரிங்க, நான் ட்ரெஸ் மாற்றணும், நீங்கள் வெளியே போய் நில்லுங்க.
வெளியே போய் நிற்கணுமா? அடிப்பாவி.
ஆமாம்.
சரி நான் திரும்பிக்கிறேன், நீ ட்ரெஸ் மாற்றிட்டு வா.
ஆ
அவள் ட்ரெஸ் மாற்றிட்டு வரதுக்குள்ளாடி நம்மளும் இந்த பாத்ரூமில் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுவோம். என்ன மேடம் ஜாலியாக இருக்கீங்க போல.
நான் ஜாலியாக தாங்க இருக்கேன். ஏங்க இங்கே பக்கத்தில் ஃபுல்லாக தோப்பாக தான் இருக்கும். நம்ம சாப்பிட்டுட்டு இந்த தோப்புக்கெல்லாம் போயிட்டு வருவோமா?
ஆ கண்டிப்பாக போகலாம். நானும் அதை நினச்சிட்டே வந்தேன். சித்தி பசங்க எல்லாரும் இருக்காங்களா, ஜாலியாக இருக்கும். நான் முன்னாலெல்லாம் அடிக்கடி சித்தி வீட்டுக்கு வருவேன். ஆனால் நான் உன்னை இந்த ஊரில் பார்த்ததே இல்லையே.
அப்படியா? ஆனால் நான் உங்களை பார்த்துருக்கேன்.
ஏ நிஜமாவே நீ என்ன பார்த்துருக்குதே அஞ்சலி?
ஆமாங்க, நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன், நிஜமாவே நான் உங்களை பார்த்துருக்கேன்.
அப்போ என்னோட நேம் எல்லாம் உனக்கு தெரியுமா முன்னாலே?
ஆமாங்க, எனக்கு முன்னாலே உங்கள் நேம் எல்லாம் தெரியுமே. அதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க?
அது எனக்கு ஒன்று முன்னாலே தெரியாது, ஆனால் உனக்கு என்ன தெரிஞ்சிருக்குதுல, அதான் ஷாக்கிங்காக இருந்து. அஞ்சலிக்கு எப்படி என்ன முன்னாலே தெரியும்? அப்படி அவளுக்கு முன்னாலே என்னை பற்றி தெரியும்னா அப்பயும் அவள் வேலை பார்க்கும்போது அதை பற்றி எதுவுமே சொல்லலை. அவளுக்கு முன்னாலே என்ன தெரிஞ்சனால தான் என் பேர் அவள் மறக்கலையா என்ன? ஐயோ எனக்கு தலையெல்லாம் சுத்துது.
என்னங்க நீங்கள் உங்கள் பாட்டுக்கு இருந்து ஏதோ யோசிச்சுட்டு இருந்த மாதிரி இருக்குது.
அது உனக்கு எப்படி என்ன தெரியும்? அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சின்ன வயசில் லீவ் டைம்லலாம் இதில் இருக்கிற கிரவுண்டுக்கு நீங்கள் உங்கள் அண்ணன் எல்லாரும் சேர்ந்து விளையாட வருவீங்களா?
ஆமாம், அது எப்படி உனக்கு தெரியும்?
<laughs> ஏங்க இதுதான் என்னோட ஊர், அப்போ எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும்?
நான் வேற ஊரில் உள்ள பையன் தானே, அப்போ எப்படி உனக்கு என்ன தெரியும்?
ஏங்க புதுசாக நம்ம ஊருக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா நம்ம அவங்க யார் அப்படின்னு கேட்போம்ல, அப்படி தாங்க நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ யாஷி கீர்த்தியெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்க, அவங்கள்ட்ட போய் நாங்கள் கேட்கும்போது சொல்லுவாங்க அது எங்கள் அண்ணனுங்க பெரியம்மா பசங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லுவாளுங்க.
ஓ அப்படியா? ஆனால் நான் உன்னை பார்த்ததே இல்லை அஞ்சலி.
ஆமாம், நீங்கள் எப்படிங்க என்ன பார்த்துருக்க முடியும்? நீங்கள் தானே எங்கள் ஊருக்கு வந்திருக்குதே புதுசாக, அப்போ நான் தானே உங்களை பற்றி விசாரிப்பேன். சாரி சாரிங்க, நான் மட்டும் விசாரிக்கலை. நான் மட்டும் விசாரிச்சிருந்தா கூட உங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் எங்கள் கூட கொஞ்சம் பிள்ளைங்க எல்லாம் உண்டுல, எல்லாரும் சேர்ந்து தான் விசாரிப்போம். என்னடா புதுசாக நம்ம ஊருக்கு கொஞ்சம் பசங்க வந்திருக்காங்களே, இவங்க எங்கே இருந்து அப்படின்னு பிள்ளைகளாம் சேர்ந்து விசாரிக்கும் போது தாங்க தெரிஞ்சிருக்கு.
ஓ அப்படி, எனக்கு இப்பதான் தெளிவா புரியுதுமா.
அதுக்கு ஏங்க நீங்கள் மூஞ்ச இப்படி சோகமாக வச்சுருக்கீங்க?
சிரிச்சாச்சு போதுமா?
இது போதும்டா, இப்போ தான் அழகாக இருக்க.
டா போட்டு கூப்பிடுறது நல்லா தான் இருக்குது.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே.
என்னடி பார்த்துட்டே இருக்க?
நான் பார்த்துட்டு இருக்கேனா? நீங்கள் தான் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க.
நீ அவ்வளோ அழகா இருக்க. நீ கண்ணு முன்னே இருக்கும்போது வேற எதையுமே பார்க்க தோணவே மாட்டேங்குது.
உருட்டு உருட்டு, உங்கள் வாய் உங்கள் உருட்டு.
ஏ நிஜமா தாண்டி சொல்றேன்.
ஆஹா, கல்யாணமே வேண்டான்னு ஒருத்தவங்க சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா திடீர்னு ரொமான்டிக்காக மாறிட்டாங்க.
அதெல்லாம் அப்படிதான். ஆனா ஒண்ணு, என்னை விட நீ தாண்டி பெரிய கில்லாடி.
ஆஹா, நான் அப்படி என்ன பண்ணனே?
சும்மா இருக்கிற என்ன நீ தான் சீண்டுவ. அதுக்கப்புறமா நான் ஏதாச்சும் பண்ணுனா மட்டும் நான் பேட் பாய், அப்படிதானே? பாரு, வெக்கப்பட்டுட்டு உடனே தலையை திருப்பியாச்சா?
எங்க தள்ளி உட்காருங்க, நான் அப்புறம் கீழே விழுந்துருவேன்.
அப்ப நீங்க திரும்ப பார்க்கலாம். ஆ வலிக்குதுடி.
உன்னோடு வாழும் ஒவ்வொரு நாளும் இறகை போல பறக்கிறேன். நான் உன்னோடு வாழும் நொடியில் ஏனோ மீண்டும் முதல் முறை பிறக்கிறேன். உன் பார்வை என்னை கொல்ல சாய்ந்தேனே நானும் மெல்ல நீ.
விடுங்க அஜய்.
விட முடியாது, என்ன பண்ணுவ? ஐயோ சித்தி, நீங்க எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, நல்லா சாப்பிடுங்க திருப்தியா. அத்தை யாஷியும் கீர்த்தி எங்க? இதோ என்ன வந்துட்டோம்ல.
என்னைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பியா, இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது போல இருக்குது.
என்ன நீங்க எல்லாரும் இருக்கிறீல்ல, அதான் ஜாலி மூட்ல இருக்கோம். சண்டை போட மூடே வர மாட்டேங்குது.
அடப்பாவிகளா, மூடு இருந்தால் தான் சண்டை போடுவீங்களா? ஆமாம் அண்ணி, பின்ன சண்டை போட்டதுக்கு ஒரு மூடு வேண்டாமா? அத்தை உங்களுக்கு நல்ல நேரம் போகும் இல்லை இவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு? எங்க மக்களே சண்டை போட்டாலும்னு வச்சுக்க, நியாயம் தீர்க்கிறதுக்குள்ளேயே எனக்கு நாள் ஃபுல்லாக போயிடும்.
என்ன அம்மா சொல்லியது எல்லாம் போய். அம்மா ஒரு நாள் கூட எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நியாயம் தீர்க்க வந்ததே இல்லை. அப்படி வந்தாலுமே எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் அடி தரோம்.
சரி மக்களே, பேசுனது போதும், நாலு பேர் நல்லா சாப்பிடுங்க.
சித்தி நீங்களும் எங்க கூட சேர்ந்து இருந்து சாப்பிடுங்க.
நீங்க எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க அண்ணே, அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மூணு பேரும் ஒரு இலைய எடுத்துட்டு வாங்க, இதில் உட்காந்து சாப்பிடுவோம். மக்களே நீங்கள் முத சாப்பிட்டு முடிங்கம்மா, அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடியோம். சரி அத்தை.
அரவிந்த் எதுக்கு இப்படி ஒரு மெசேஜ் போட்டு வச்சிருக்கான்?
எங்க என்னாச்சு, எதுக்கு ஃபோனை பார்த்து இப்படி ஷாக் ஆகுறீங்க?